என்ன சோசியல் மீடியால திடீர்னு fund kaveri engine அப்படின்னு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. காவேரி இன்ஜின்னா என்னது, எதுக்கு திடீர்னு அதுக்கு ஃபண்ட் பண்ண சொல்றாங்க? இந்த மாதிரி கேள்விகள் தாங்க நம்ம மனசுல நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம என்னதான் மற்ற நாடுகள் கிட்ட இருந்து நிறைய போர் விமானங்களை இறக்குமதி பண்ணாலும் நம்மளோட உள்நாட்டிலே தேஜஸ் போர் விமானங்களை வந்து நம்ம தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா என்னதான் தேஜஸ் போர் விமானங்களை நம்ம உள்நாட்டுல தயாரிச்சாலும் அது முழுக்க முழுக்க நம்மளோட நாட்டுல தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அந்த போர் விமானம் நம்ம நாட்டுல தயாரிக்கப்பட்டாலும் போர் விமானத்துல உள்ள முக்கியமான பாட்டான இன்ஜின் வந்து நம்ம நாட்டுல தயாரிக்கப்படுறது இல்ல. நம்ம போர் விமானத்துல யூஸ் பண்ற இன்ஜினை வந்து நம்ம அமெரிக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து தான் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா ஒரு போர் விமானத்துக்கு இன்ஜின் தாங்க ரொம்ப முக்கியம். அதனால எப்படியாவது உள்நாட்டுல நம்மளும் போர் விமானத்துக்கான இன்ஜினை வந்து தயாரிக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 1989ல இருந்து காவேரி இன்ஜின் ப்ராஜெக்டை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கான முயற்சிகளை நம்ம நிறைய வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்காண்டி நம்ம 3000 கோடி வந்து ஃபண்டும் ஒதுக்கி நம்ம வந்து செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா எவ்வளவோ முயற்சிகள் பண்ணாலும் இது வரைக்கும் நம்மளால வந்து காவேரி இன்ஜினை வந்து தயாரிக்க முடியலங்க. இப்ப இதுக்கு தான் நிறைய பேர் என்ன மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மளோட நாட்டுக்கு காவேரி இன்ஜின் ரொம்ப முக்கியம். 3000 கோடி ஃபண்டெல்லாம் வந்து ஒரு இன்ஜின் தயாரிக்கிறதுக்கு பத்தாது. ஏன்னா ஒரு போர் விமானத்துக்கு ஹார்ட்டா இருக்கிறதே வந்து ஒரு இன்ஜின் தான். அப்பேற்பட்ட இன்ஜினை வந்து தயாரிக்கிறதுல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்கு. இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்கிறனால இன்னுமே இந்த காவேரி இன்ஜினை தயாரிக்கிறதுக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து நிறைய ஃபண்டை வந்து ஒதுக்கணும். எப்படியாவது நம்ம காவேரி இன்ஜினை வந்து தயாரிச்சு அந்த இன்ஜினை வந்து நம்ம தேஜஸ் போர் விமானத்துல வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட விளைவாதான் இப்ப சோசியல் மீடியால fund kaveri engine அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், அதுதான் ஆல்ரெடி நமக்கு அமெரிக்கா வந்து இன்ஜின் கொடுக்குறாங்களே, அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு உள்நாட்டுல வந்து இன்ஜினை வந்து தயாரிக்கணும், அதை அழகா வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் அலட்சியமா வந்து பேசலாம். ஆனா நம்ம வந்து இன்ஜினுக்கு அமெரிக்காவையே நம்பிட்டு இருக்க முடியாதுங்க. ஏன்னா முதல்லாம் வந்து அமெரிக்கால இருந்து இன்ஜின் கரெக்டா வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் கொடுக்கறத கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க. திடுதிப்புன்னு அமெரிக்கா இந்தியா மேல இருக்கிற கான்ல நாங்க வந்து இந்தியாவுக்கு இன்ஜின்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இனிமேல் வர காலகட்டத்துல யாருமே வந்து தரைவழி போற வந்து பண்ண போறது இல்ல. இனிமேல் வரப்போற காலகட்டத்துல ஒவ்வொரு நாட்டோட விமானப்படை தான் முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா கிட்ட இருந்து நமக்கு இன்ஜின் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட எத்தனை போர் விமானங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு யூஸுமே இல்லாம வந்து போயிடும். அதனாலதான் இப்ப எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நம்ம இன்ஜினுக்கு போய் இன்னொரு நாடை டிபெண்ட் பண்ணிருக்கலாமா, நம்ம போர் விமானத்துல இருந்து எல்லாத்தையுமே நம்ம நாட்டுல வந்து தயாரிக்கிறோம். அப்படி இருக்கும்போது காவேரி இன்ஜினையும் நம்ம நாட்டிலே தயாரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இன்ஜினையே நம்மளோட போர் விமானங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே, இதனால நம்மளோட தேஜஸ் போர் விமானங்களோட மவுசும் குறையும்ல அப்படின்னு தான் எப்படியாவது காவேரி இன்ஜினை நம்ம நாட்டிலே தயாரிக்கணும்னு நினைக்கிறோம். அதனால கூடிய சீக்கிரத்துல வந்து நம்ம நாட்டிலே காவேரி இன்ஜினை தயாரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா வந்து இருக்குங்க. ஏன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா விஷயத்தையுமே மற்ற நாடுகள் கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயத்த வந்து உள்நாட்டிலே தயாரிச்சு மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த இன்ஜினை வந்து தயாரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், தேஜஸ் போர் விமானத்துல காவேரி இன்ஜினை பொருத்தி நம்ம வந்து மார்த்தட்டி சொல்லிக்கலாம், முழுக்க முழுக்க இந்த போர் விமானம் வந்து எங்க நாட்டுல தயாரிக்கப்பட்டதுப்பா, இதுல இருக்கிற இன்ஜின்ல இருந்து எல்லாமே எங்க நாட்டுல தயாரிக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பெருமையா வந்து சொல்லிக்கலாம். அதனாலதான் எப்படியாவது வந்து காவேரி இன்ஜினை நம்ம நாட்டுல வந்து தயாரிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்ப எல்லாருமே இதுக்கான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு விஷயத்துல எவ்வளோ தூரம் தீவிரமா செயல்பட்டு காவேரி இன்ஜினை எவ்வளோ சீக்கிரம் வந்து தயாரிக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.